நாகை அருகே கீழ்வேளூர் மணல்மேட்டில் கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருக்கல்யாணம் செய்து வைத்து வினோத வழிபாடு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் மணல்மேடு ஓடம்போக்கி ஆற்றங்கரையில் சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து உள்ளது. வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து நிற்கும் இடங்களில் இந்த தெய்வீக மரங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் முறை காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மணல்மேடு கிராமத்தில் உள்ள அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் செய்வதாக பத்திரிகை அடித்து கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து திருக்கல்யாணம் செய்து வழிபாடு செய்தனர். இதையொட்டி ஹோமம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகூதி நடைபெற்று வேம்பு அரசுவை இறைவன் இறைவியாக பாவித்து சிறப்பு அபிஷேகம் செய்து புத்தாடைகள் போர்த்தி மாலை அணிவித்து வேத மந்திரம் ஓதி தாலி கட்டி திருக்கல்யாணம் செய்து வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று வேம்பு அரசுவை சுற்றி வலம் வந்து தரிசனம் செய்தனர்.
ஓம் மங்களே மங்களாதார மாங்கல்யம் தேகி மே சதாஹ. ஓம் ரீம் சௌபாக்கிய மகாதேவி.
சுவாமி அம்பாள் தெரியும்.
மாலை அவர்கள் மார்பிலே தையலாய் தையலாய் மாமலர் கரத்தினாய் மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினாய் மாலை மாற்றினாள் மாலை மாற்றினாள்.